வணக்கங்க. SRI SENTHUR AGENCY AUTO CRAFTுங்க. நம்ம அக்சசரிஸ் எங்கே இருக்குங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700 மீட்டரில் புது ரோடு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த இடத்துல யூட்டர்ன் பண்ணி வரணும். திருப்பூர்லேருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கும். தாராபுரத்துலேருந்து வந்து வரப்போ லெஃப்ட் சைடில் இருக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 2 மாதம் முடிஞ்சது, 3வது மாதங்க. ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த மாதம் ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபா மதிப்புள்ள பொருளுக்குங்க 5,000 ரூபா ஆஃபர் பண்ணி 15,000 ரூபா பண்ணி கொடுக்குறோம். அது என்னென்ன பொருளுங்கிறது இப்போ காமிச்சரா பாருங்கள். சீட் கவருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 சீட்டருக்கு உண்டானது. 7 சீட்டுக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக வரும். சீட் கவரில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க. லெதர் குவாலிட்டியில் ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம போட்டு தரோம். 8,800 ரூபா மதிப்புள்ள சீட் கவருங்க. ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு எந்த கலரில் வேணும், எந்த டிசைனில் வேணும், எல்லாமே எந்த வண்டிக்கு வேணுமோ பர்ஃபெக்டாக டிச்சிங் பண்ணி போட்டு கொடுத்துடலாங்க. ஃபிட்டிங் கரெக்டாக வர மாதிரி. அப்புறம் ஸ்டேரிங் கவருங்க. ஸ்டேரிங் கவர் நல்லா லெதர் குவாலிட்டிங்க, நல்ல குவாலிட்டி டிச்சிங் பண்ணி போடுறது தான் ஸ்டேரிங் கவரும். எதுவுமே வந்து குவாலிட்டி கம்மியானது எதுவும் கொடுக்கல. அதே மாதிரி 70 மேட்டுங்க. 70 மேட் ஒன்று. சன்ஃபிலிமுங்க. சன்ஃபிலிம் உங்களுக்கு வண்டிக்கு உண்டான சன்ஃபிலிம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் க்ளீனிங்கு. இன்டீரியர் ஃபுல்லாக கீழே ரூஃப் எல்லாமே இன்டீரியர் க்ளீனிங் பண்ணி கொடுத்துருவோங்க. அது இல்லாமல் ஃப்ளோர் மேட்டு, கீழே வர ஃப்ளோர் மேட்டு, இது எல்லாம் சேர்ந்து 20,000 ரூபா வருதுங்க. அதை வந்து 5,000 ரூபா உங்களுக்கு கம்மி பண்ணி 15,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸாக இந்த மாதம் போய்கிட்டு இருக்குதுங்க. இதை வந்து இப்போ உங்களுக்கு தேவை இருக்கிறவங்க இதை பயன்படுத்துங்க. 5,000 ரூபா கன்ஃபார்மாக மிச்சமாகுங்க. நீங்கள் வெளியில் போடுறதுக்கும் இதுக்கு 5,000 மீதி ஆகும். பிற லைட்டுங்க, போலீஸ் லைட்டு. இதுக்கு வந்து ரிமோட்டும் வந்துடும். இந்த லைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேஷ்போர்டில் கீழே ஃப்ளோரில் மாட்டுற லைட்டு. இது வந்து மல்டி கலர். இது ரிமோட்டுங்க. இதுக்கு ரிமோட் ஒர்க் ஆகிக்கும். என்ன கலர் சேஞ்ச் பண்ணுமோ பண்ணிக்கலாம். மல்டி கலர் மாறி மாறி வரும். அந்த மாதிரி இருக்கிற லைட்டு இது. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் லென்ஸ் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் வெளிச்சம் பத்தாமல் இருக்கிற எக்ஸ்ட்ரா லைட்டு இது எல்லாம். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா 2 லென்ஸ் வர்றது. இது ஃபோக்லாமுங்க. ஃபோக்லாமில் சென்டரில் 3 லென்ஸ் வந்துடும். இதில் வந்து ஒயிட்டு டே லைட்டு வந்துடும். அது இல்லாமல் இண்டிகேட்டர் லைட்டு வந்துடும். லெஃப்ட் சைடு போட்டோம்னா லெஃப்ட் சைடு, ரைட் சைடு போனால் ரைட் சைடுக்கு இண்டிகேட்டர் லைட்டும் இதில் வந்துடும். 3 ஆப்ஷன் ஒரே இதில் ஒரு ஃபோக்லாமில் 3 ஆப்ஷன் வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 லைட்டு வரும். எல்லோ, ஒயிட்டு, ஆஃப் ஒயிட்டு 3 இது வந்துடும். அதெல்லாம் பிளிங்க் ஆகும். அதே மாதிரி இது வந்து நான் 5 லென்ஸுங்க, அதில் 3 லென்ஸ். இது சேம் அதே தான். Yellow, white, off white blink ஆகிறது. அடுத்து வந்து ஹெட்லைட்டுங்க.
ஹெட்லைட்டுக்கு வெளிச்சம் பத்தில் எல்இடி போடலாம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நான் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2850 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குதுங்க நம்மள்கிட்ட. இந்த லைட்டுங்க
ஓ, இது எல்லா காருக்கும் போட்டுக்கலாம்.
எல்லா காருக்கும் போட்டுக்கலாம், எல்லா காருக்குமே செட் ஆகிக்கும் போட்டுக்கலாங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு 3 லைட் 3 கலர் வர்ற மாதிரிங்க. நல்லா பவராக வர்றதுங்க. ஹை பீம் லோ பீம் வந்துடும்.
இது 3 கலர் வந்துடுது.
3 கலர் வந்துடுங்க. Yellow, off white, white, bright. இதுலேயே வந்து உங்களுக்கு high beam low beam. Wheel கப்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா வண்டிக்கும் அவைலபிள் இருக்குங்க. வீல் கப்லாம் பார்த்தீங்கன்னா 450 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 4 வீல் கப்பு 450 ரூபாய்ங்க. 12 சைஸு 450லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கடுத்துலாம் பார்த்தீங்கன்னா மட் ஃப்ளாப்புங்க. மட் ஃப்ளாப்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வண்டிக்கு கீழே வர டயர் கிட்ட வர மட் ஃப்ளாப்பு நிறையா வண்டிகளுக்கு பூரா டேமேஜ் ஆகி கிடைக்கும். அது எவ்வளோ வருதோ என்னவோன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. 200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதை எடுத்துக்கலாங்க, நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்ரெஸ்ட்டுங்க. ஆம்ரெஸ்ட் கை வைக்கிறதுக்கு வண்டி ஓட்டிருக்கல டிஸ்டர்பாக இதாக இருக்கு. ஆம் வைக்கிறதுக்கு சின்ன வண்டிகளெல்லாம் இருக்காது. ஆம்ரெஸ்ட்டுமே இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா 950 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 950 ரூபாயிலேருந்து நம்மள்ட்ட இருக்குது. அதுலேயே வந்து யூஎஸ்பி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வருங்க. சிங்கிள் டோர், டபுள் டோர் எல்லாமே வந்துடும். ரிவர்ஸ் கேமரா மிரருங்க. நம்ம செட்டு மாட்டி தான் ரிவர்ஸ் கேமரா மாட்டணும் அப்படி இல்லை, இது மாட்டிக்கலாம். மிரர்லேயே மாட்டிக்கலாம், சென்டர் மிரரில் மாட்டிக்கலாங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துடும். செட்டாக ரிவர்ஸ் கேமராவோடு வந்துருங்க. இது ரிவர்ஸ் கேமரா இல்லாமல் வெறும் மானிட்டர் மட்டும் வேணாலும் அது இருக்குது, அதுவும் காமிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் செட்டுங்க, எஃப்எம் செட்டு.
செட்டு ஆண்ட்ராய்டு
எஃப்எம் செட்டு 850 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
அது ரிமோட்டோட வந்துடும்.
ரிமோட்டோடு வந்துடும், எல்லாமே ரிமோட்டோடு வந்துருங்க. 850 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹேண்டில் குரோம் செட்டுங்க. வண்டிக்கு தேவையான ஹேண்டில் குரோம் செட்டு எல்லா வண்டிக்குமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸ்டேரிங் கவர்லாம் பார்த்தீங்கன்னா 110 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க நம்மள்ட்ட. 4G mat இருக்குங்க, 3D 70 mat இருக்குது, நூடுல்ஸ் மேட் இருக்குங்க.
மேட்டு மட்டும் தனியாக வாங்குற மாதிரி இருந்தால் எவ்வளோ ஆகும்?
மேட்டு மட்டும் தனியாக வாங்குற மாதிரி இருந்தால் 2200லேருந்து 2250 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 70 மேட்டுங்க.
இதெல்லாம் பைப்
நார்மல் நூடுல்ஸ் மேட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 1200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது கிடையாது, நம்ம ஆஃபர் கொடுக்குறது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, ஹை குவாலிட்டி இது மட்டும் தான் கொடுக்குறோங்க நம்ம ஆஃபர் கொடுக்குறது. அதே மாதிரி ஸ்டேரிங் கவர் வந்து அந்த ஸ்டேரிங் கவர் இல்லைங்க, நல்ல குவாலிட்டியான ஸ்டேரிங் கவர் தான் நம்ம ஆஃபர் கொடுக்குறது வேறு, நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது அது வேறங்க. ஸ்பீக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் ஸ்பீக்கர் 850 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க நம்மள்ட்ட. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் பார்த்தீங்கன்னா 3800 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
வூஃபர்லாம் பார்த்தீங்கன்னா வூஃபரும் 3800 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்புறம் லைட் ஐட்டம்லாம் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 450 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. டியூட்ருங்க, டியூட்ரு பார்த்தீங்கன்னா 185 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. டியூட்ரு பார்த்தீங்கன்னா சின்ன இதில் இருந்து நல்லா ஹெவியாக பெருசாக இருக்கிற ஹெவியான ஐட்டம் வரைக்கும் எல்லாம் 320 வாட்ஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. டியூட்டர் ஐட்டம் வச்சுருக்காங்க. ஆண்ட்ராய்டு சிஸ்டம், சிங்கிள் ஜெம்ஸ்டோன் இருக்குதுங்க. Single knob, dual knob, single knob. Android இதில் பார்த்தீங்கன்னா இப்போ dual knob, single knob, 4K இருக்குங்க, 8K இருக்குது. 360 கேமராவோடு இருக்குதுங்க. 360 நாலா பக்கம் எல்லா பக்கம் சுற்றி வர மாதிரி 360 செட்டு இருக்குது. 360 கேமரா இருக்குது நம்மள்ட்டங்க.
இந்த ஜெம் ஸ்டோனில் என்ன விலைங்க?
ஜெம்ஸ்டோன் பார்த்தீங்கன்னா 6900ங்க. டூயல்னா பார்த்தீங்கன்னா 6900.
ஆ,
அடுத்து பார்த்தீங்கன்னா டிவிஆருங்க, டேஷ் கேமரா. டேஷ் கேமரா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நான் 5-6 ஐட்டம் வச்சுருக்கேங்க. டிஸ்பிளே வர மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி டிஸ்பிளே வந்துடுங்க. இது வந்து 3 கேமரா வந்துடுங்க. Front camera, back camera, front முன்னாடி பார்க்குற கேமரா, இது வந்து உள்ளுக்குள்ளே நம்ம உட்காந்துருக்கிற காருக்குள்ளே பார்க்குற கேமரா.
காருக்குள்ள
இது இல்லாமல் ரிவர்ஸு பின்னாடியுமே கேமரா வந்துடும். 3 கேமரா வந்துடும் இந்த டிவிஆர்லைங்க.
கேமரா வந்து இது எப்படி ரெக்கார்ட் ஆயிருங்களா? எப்படி
ரெக்கார்ட் ஆயிருங்க. இது வந்து ரெக்கார்ட்னா நமக்கு வந்து மெமரி கார்டு போட்டுக்கணும்.
இது எத்தனை நாளைக்கு தாங்குங்க?
மெமரி கார்டு நம்ம எத்தனை ஜிபி போடுறோமோ அது பொறுத்து இதாகுங்க.
போட்டு நம்ம
நம்ம எத்தனை ஜிபி மெமரி கார்டு போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டர்ன் நாள் எக்ஸ்டர்ன் ஆகுங்க, டைம் எக்ஸ்டர்ன் ஆகும். வெறும் மெமரி கார்டு போட்டுக்கிற மாதிரி மட்டும் இருக்குங்க. அது இல்லாமல் இந்த டிஸ்பிளேல வர மாதிரி இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா வந்துருங்க. அப்புறம் ரிவர்ஸ் கேமரா வந்துடும்.
ஓ, ரெண்டு.
அடுத்து நமக்கு தேவையான ஸ்ட்ரிப் லைட் எல்லாமே வச்சுருக்குறேங்க. ஹெட்லைட்டில் முன்னாடி மாட்டுற ஸ்ட்ரிப் லைட்டு, பேக்கில் டிக்கிக்கு கீழே வர டைலைட்டு, அந்த லைட்டிங் ஐட்டம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. அப்புறம் ரிவர்ஸ் சென்சார் வச்சுருக்கோம். நிறையா பேருக்கு ரிவர்ஸ் பார்க்கறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும், சைடில் உரசிடுவாங்க. அவங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் 950 ரூபாயிலேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரிவர்ஸ் சென்சார் இருக்குது. ரிவர்ஸ் கேமரா இருக்குதுங்க. கேமரா குவாலிட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு 6-7 குவாலிட்டிக்கு மேலே வச்சுருக்கிறோம். 350 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 350, 450, 650, 350 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட. அப்புறம் ஃபேனுங்க, இந்த ஏசி இல்லாத நார்மல் வண்டிக்கு வந்து ஃபேன் கேட்டுட்டு இருப்பாங்க. சிங்கிள் ஃபேன் இருக்குது, டபுள் ஃபேனும் இருக்குங்க. ஃபேன் ஐட்டம் இருக்குது. சென்ட்ரல் லாக் ரிமோட் இல்லாமல் வச்சுருப்பாங்க. நிறையா வண்டிகளுக்கு ரிமோட் இல்லாமல் சென்ட்ரல் லாக் இல்லாமல் இருக்காங்க. சென்ட்ரல் லாக் போடுறது கேட்பாங்க. சென்ட்ரல் லாக் ரிமோட்டோட இருக்குது. அந்த ஐட்டம் இருக்குங்க. அதே மாதிரி லைட்டிங் ஐட்டம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. ஆல்ரெடி காமிச்சிருப்போம். லைட்டிங் ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குது. ஹாரன் பார்த்தீங்கன்னா 550 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க நம்மள்ட்ட. ஹாரன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 550 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அப்புறம் ஒயரிங் கிட்டு எல்லாத்துக்கும் ஆம்பிள் பிளேயர் ஒயரிங் கிட்டு எல்லாமே வச்சுருக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி டேஷ்போர்டில் வைக்கிற மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறையா இருக்குங்க. டோர் கார்டு இருக்குங்க. அப்புறம் பம்பர் கார்டு இருக்குது. ஆண்டனா மேலே இதில் வைக்கிற ஏரியல் இருக்குது, ஆண்டனா இருக்குங்க. ஸ்டேரிங் நாப் இருக்குது, கியர் நாப் இருக்குங்க. கியர் நாப்லாம் பார்த்தீங்கன்னா இது பூரா கியர் நாப் ஆல்ட்ரேஷன் பண்ணுற கியர் நாப் இருக்குங்க.
எல்லா மாடலுக்குமே
எல்லா மாடலுக்கும் இருக்குது. சார்ஜர் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் எல்லா சார்ஜர் இருக்குங்க. சார்ஜர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஐட்டத்துக்கு மேலே வச்சுருக்குங்க. ஃபாஸ்ட் சார்ஜர் எல்லாமே இருக்குது. கேபிள் தனியாக வேணால் கேபிள் இருக்குங்க. ப்ளூடூத் கனெக்ட் இருக்குங்க. ப்ளூடூத் கனெக்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்ட் இருக்குங்க. அப்புறம் ஃப்ரெஷ்னர் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய ஐட்டம் வச்சுருக்குறோம். ஃப்ரெஷ்னருங்க, சோலார் ஐட்டம், சோலார் ஃப்ரெஷ்னர் வச்சுருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வண்டிக்கு நீங்கள் ஃபோம் இருக்குது, இன்டீரியர் க்ளீனிங் பண்ணுறதுக்கு ஃபோம் இருக்குங்க. டயர் பாலிஷ் இருக்குது, ஸ்கார் ஷாம்ப் இருக்குங்க, டேஷ்போர்ட் பாலிஷ் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டில் வைக்கிற சாமியோட எல்லாமே இருக்குங்க. டாய்ஸ் இருக்குங்க. சைலன்ஸ் பண்ணுறதுக்கு டூயல் கலர் சிங்கிள் கலர் எல்லாத்துலேயும் இருக்குது. குவாலிட்டி நல்லா தரமான குவாலிட்டியாக தான் வச்சுருக்காங்க. சவுண்டெல்லாம் எக்ஸ்ட்ரா வரும், சவுண்டு வருங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அந்த மாதிரி ஐட்டம் கிடையாது, டீசெண்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோர் கார்டுங்க, வண்டிக்கு வர டோர் கார்டு. இதெல்லாம் இந்த ஐட்டம்லாம் வந்து சோலாருங்க, சோலார் பர்ஃப்யூமுங்க. இதில் வந்து பர்ஃப்யூம் உள்ள ஆட் பண்ணிக்கலாம் வித்து சோலார் ஐட்டம். வண்டி முன்னாடி வைக்கிறப்ப இந்த ஒவ்வொரு இதுக்கு ஒரு இருக்குங்க. இது வந்து இந்த சுற்றி வர மாதிரி இருக்கும். இது ஹெலிகாப்டர், மிலிட்ரி ஹெலிகாப்டருங்க. ஹெலிகாப்டர் மேலே ரக்கா சுற்றி வரும். எல்லாத்துலேயுமே வந்து உள்ளே வந்து பர்ஃப்யூம் வந்துருங்க. எல்லா வண்டி நம்ம வண்டி போக போக ஒரு ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். ஃப்ளாக்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
பறிச்சு கொடுத்துருவோங்க.
ஃப்ளாக் ரேடுங்க, ஃப்ளாக் போஸ்ட் இருக்குதுங்க. நல்லா ஹெவி ஐட்டம் இருக்குது, எல்லா ஐட்டம் இருக்கும். முன்னாடி அதில் அங்கே அப்படி பார்த்தீங்கன்னா இது பூரா வேல் ஐட்டங்க, சிங்கம் இருக்கிற மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஸ்ப்ரிங் ஆட்டினாங்க. ஸ்ப்ரிங் ஆட்டினா டபுள் ஸ்ப்ரிங் இருக்குது, சிங்கிள் ஸ்ப்ரிங் இருக்குது, ஃப்ளைனில் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்டெப்புங்க. எல்லா வண்டிக்கும் வர மாதிரி 7 சீட் வண்டிக்கு இதுக்கெல்லாம் வர ஃபுட் ஸ்டெப்பு. ஸ்பாய்லருங்க, ஸ்பாய்லர் எல்லா வண்டிக்கும் ஸ்பாய்லர் இருக்குது. பம்பருங்க, பேக் பம்பரு. ஸ்பாய்லர்லாம் பார்த்தீங்கன்னா 2200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பேக் பம்பர்லாம் பார்த்தீங்கன்னா 2700 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
அதே மாதிரி இது ஈகோக்கு வர ஃபுட் ஸ்டெப்புங்க. கேரியர் ரேட் எல்லாமே இருக்குது. கேரியர் பார்த்தீங்கன்னா 2850 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்டங்க.
என்ன வண்டிக்கு மாட்டலாம் அதெல்லாம்?
வண்டிக்கு எல்லா வண்டிக்கும் மாட்டிக்கலாம். சைஸு மாதிரி தான். இப்போ ஸ்மால் இருக்குது, மீடியம் இருக்குது, லார்ஜ் இருக்குங்க.
எல்லா வண்டிக்கும் மாட்டிக்கலாம்.
எல்லா வண்டிக்கும் மாட்டிக்கலாம். எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி தான் வருங்க. வண்டி கொஞ்சம் பெரிய வண்டியாக இருந்தால் கொஞ்சம் மீடியம், லார்ஜ் அந்த மாதிரி மாற்றி மாட்டணும். ஸ்டார்டிங் வந்து 2850 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அந்த மாதிரி வண்டியெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து விட்டீங்க அப்படின்னா எல்லா வேலையும் செஞ்சு வந்தால் இந்த வண்டிக்கு வீல் கப் மாட்டியிருக்குங்க, ஹேண்டில் குரோம் செட்டு மாட்டியிருக்கு, பம்பர் கார்டு போட்டிருக்குறாங்க, door visor, chrome door visor போட்டிருக்குங்க. இதை மாதிரி எல்லாமே எல்லா ஒர்க்கும் பண்ணியிருப்போம். Teflon coating, interior cleaning, floor mat, noodles மேட்டுங்க, 70 மேட்டு, சன்ஃபிலிமு எல்லா ஒர்க்குமே பண்ணித்தரோம். வண்டி கொண்டு வந்தீங்கன்னா தரமான முறையில் நாங்கள் செஞ்சு தரோங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லா பொருளும் காமிச்சிருப்பேங்க. எல்லாம் முழுசாலாம் காமிக்க முடியல. இதை காமிக்கிற மாதிரி தான் வீடியோ பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு போயிடும். ஓரளவுக்கு எல்லாம் தேவையான பொருள் காமிச்சிருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம tinkering work, painting work, AC work இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நம்ம இப்போ காமிச்ச பொருள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்லியிருக்குங்க. இதில் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அதிகமாக வரும். இப்போ நான் சொன்ன வீல் கப்லாம் பார்த்தீங்கன்னா 12 சைஸ் வீல் கப் சொல்லியிருக்கேன். அது 16 சைஸ் வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு வீல் கப்புக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும், டிஃப்ரெண்ட் வருங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வந்து நம்ம விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நாங்கள் ஃபிட் பண்ணி தரோங்க. இதான் கட்டாயப்படுத்த கிடையாதுங்க. இல்லை அது ஒன்றை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் ரேட் அதிகம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வருங்க. எல்லா ஐட்டமுமே வச்சுருக்கோம். ரேட் கம்மியாக இருக்குது, அதிகமாகவும் இருக்குது, மீடியமாகவும் இருக்குங்க. ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வந்து நீங்கள் நம்ம கடை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். திருப்பூரில் இருக்கிற எல்லா பக்கம் இருக்கிறத விட நம்ம ரேட் வந்து பெஸ்ட் ப்ரைஸாக தான் கொடுத்துட்ருக்குறோங்க. ஹோல்சேல் ரேட் ப்ரைஸ் சேம் பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களோட ரிசல்ட் எவ்வளோ கம்மியாக இருக்குங்கிறது தெரியும், பொருளோட தரமும் தெரியும். நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.